எப்போ சுண்டல் வச்சாலும் அதோட தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த தண்ணியில் rasam வச்சிங்கன்னா அற்புதமாக இருக்கும். வழக்கமாக வைக்கிற ரசத்தை விட இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். அதோட சத்துக்கள் வீணாகாமல் நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. எப்போவும் rasam வைக்கிற மாதிரி இதில் வைக்க வேண்டியது தான். ஒரு லெமன் சைஸ் புளி, அஞ்சாறு பல் பூண்டு இடித்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இது கூடவே ஆறு காஞ்ச மிளகா, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, மிளகு, சீரகம், தனியா ஈக்குவலாக அரைச்சி வச்ச ரசப்பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு தண்ணி அதுக்கு எந்த அளவுக்கு உப்பு, புளி, காரம் செக் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளித்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ரசத்தை நம்ம அடுப்பில் வைக்கலாம். இப்போ rasam கொதித்து வரக்கூடாது, பொங்கி தான் வரணும். அந்த மாதிரி rasam பொங்கி வர டைமில் ஒரு பச்சை மிளகாவை கீறி அதில் சேர்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். rasam பொங்குற டைமில் ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி எடுத்து அதில் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு சுவையான rasam ரெடி. என்ன ரைஸ் சாப்பிட்டாலும் கடைசியாக ஒரு பொடி ரசத்தோடு முடிச்சு பாருங்கள். ஹெல்த்துக்கும் டைஜஷனுக்கும் ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங்.